வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் நடந்த அபிஷேக வழிபாடு பார்த்துடலாம். வழிபாடு செய்கிறதுக்கு எல்லா விக்கிரகங்களும் அம்மன், பெருமாள், அதுக்கப்புறம் சிவபெருமான், விநாயகர் இப்படின்னு கோமாதா எல்லாருக்கும் வந்து ஒரு சேர பால் அபிஷேகம் வந்து செஞ்சுருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அன்னபூர்ணி தாயாருக்கு என்னைக்கு அபிஷேக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பௌர்ணமி தினங்களில் எம்பெருமான் ஈசனுக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கும் சேர்ந்தே அபிஷேகம் செஞ்சிருவேன். சில நேரம் வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் செய்கிறதுண்டு. அன்னபூர்ணி தாயாரை பொறுத்த வரைக்கும் எல்லா நாள்லையுமே அம்பாளுக்கு வழிபாடு செய்யலாம். ஏன்னா அன்னம் அப்படிங்கிறத தினசரி நம்ம சாப்பிடும்போது அம்பாளை நினச்சி தான் சாப்பிட்றோம். நம்ம நினைக்கல அப்படின்னா கூட அன்னத்தின் வாயிலாக நமக்கு அருள் புரிகிறார் அன்னபூர்ணி தாயார். அதனால் நம்ம எல்லா நாளுமே அம்பாளை வழிபாடு செய்யலாம். ரொம்ப உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினங்கள் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். இன்றைக்கி எல்லாருக்குமே பாலபிஷேகம் செஞ்சுருக்கேன். எங்கடா முருகப்பெருமானையும் வேலையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இன்றைக்கி சஷ்டி கூட. பொதுவாக சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பு அபிஷேகம் செய்வோம் இல்லையா? அதனால காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாருக்குமே வந்து பாலபிஷேகம் செஞ்சிருந்தேன். பாலபிஷேகம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஆடை அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக 7 மணி ஆயிடுச்சு. 7 மணிக்குள்ளே நான் வந்து முருகப்பெருமானுக்கும் வழிபாடு செய்கிறதுக்காக அவருக்கும் சேர்த்தே அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஸோ அபிஷேகம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படிங்கிறதால அவருக்கு தனியாக செஞ்சுருந்தேன். ஏன்னா சஷ்டி அதுவும் வெள்ளிக்கிழமை வந்திருக்கு, அதனால கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யணும் இல்லையா? அதனால் மற்ற தெய்வங்களுக்கு பாலாபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். பொதுவாக அந்தந்த சிறப்புக்குரிய நாளில் அந்தந்த சிறப்புக்குரிய தெய்வத்திற்கு நம்ம வீட்டில் எப்போவுமே சிறப்பான அபிஷேகங்கள் நடக்கும். அதாவது ஒரு 5 அல்லது 6 வகையான அபிஷேகங்கள் செய்வேன். வெள்ளிக்கிழமை மட்டும் எல்லாருக்கும் அபிஷேகம் செஞ்சுருவேன். விக்கிரகங்கள் வந்து எப்படி பளிச்சுன்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா பூஜை பாத்திரம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஆனால் விக்கிரகம் வந்து இன்றைக்கி வாஷ் பண்ணிவிட்டு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னாலே கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ விக்கிரகம் வாஷ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொதுவாக ரொம்ப மைன்யூட்டான வேலைப்பாடுகள்லாம் இருக்கும் இல்லையா, ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் சிலைகளில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் க்ளீன் பண்ணும்போதே நல்லா அந்த நீங்கள் ஷிகக்காய் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஷாம்பு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து நார்மலாக சபீனா வச்சு தேய்க்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னாலும் சரி, எது என்ன யூஸ் பண்ணாலும் சரி, ஃபைனலாக லெமன், அதாவது எலுமிச்சம்பழமும் புளியும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து விக்கிரகம் நல்லா பளிச்சுன்னே இருக்கும். இல்லை நாங்கள் சிகக்காய் மட்டும்தான் வச்சு க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் சிகக்காயிலே அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கையில் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்குன்னே தனியாக ப்ரஷ் வச்சுருக்கிறது இருந்தாலும் சரி, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ விக்கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி க்ளீன் பண்ணக்கூடாது.
ஏதாவது விசேஷ நாட்களில் இப்போ மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் கூட போதும். ஒரு சிலர்லாம் வாரம் வாரம் பூஜை பாத்திரத்தோடவே சேர்த்து விக்கிரகம் வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் அப்படிங்கிறது இறை வழி, அதாவது இறைவனையே நம்ம அதில் பிரதிஷ்டை செய்கிறோம் இல்லையா? அதனால் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணும்போதெல்லாம் பண்ணணும்னு இல்லை, அபிஷேகம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா விக்கிரகங்கள் வந்து எப்போவுமே பளிச்சுனே இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மஞ்சள், சந்தனம், விபூதி, பால், தயிர், பன்னீர் இதெல்லாம் வச்சு இறைவனுக்கு இன்றைக்கி அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க கூட முருகப்பெருமானை நினச்சி சஷ்டி அன்னைக்கு அவருக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நிகழ்த்தக்கூடியவர் தான். அதுக்கப்புறம் இந்த ஃபாஸ்டிங் பற்றி கேட்டிருக்கீங்க. 48 நாள் விரதத்தை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் 2 வீடியோ ஆல்மோஸ்ட் கொடுத்துருக்கேன். நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ தனித்தனி வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ஒட்டுக்க கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுவீங்க போல இருக்குது. அதனால நீங்கள் அதில் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் அந்த வீடியோலேயே நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே பதில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணி பார்க்குறதால உங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக 48 நாள் விரதம் அப்படிங்கிறது நம்ம, அதாவது இந்து மதத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா மதத்துலேயுமே 48 நாள் விரதத்தை எல்லாருமே அவங்கவங்க அதாவது மத கொள்கையின்படி கடைபிடிப்பாங்க. 48 நாள் விரதம் அப்படிங்கிறதே ஒரு உன்னதமான நாள் தான். அந்த 48 நாள் நீங்கள் எப்போ வேணால் ஆரம்பிக்கலாம். நான் ஏன் தைப்பூசம் அப்படின்னு சொன்னேன்னா, முருகனுக்கு தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சஷ்டி எப்படி ரொம்ப விசேஷமோ, மகா கந்த சஷ்டி விரதம் எப்படி விசேஷமோ, அதே போலவே தைப்பூசமும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் முருகப்பெருமானுக்கு. அதனால தான் ஃபாஸ்டிங் வந்து, அதாவது விரதம் வந்து 48வது நாள் தைப்பூசம் வர அன்னைக்கு முடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, 25வது தேதி அதாவது புதன்கிழமை ஆரம்பிக்கணுமா, 26 வியாழக்கிழமை ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுக்கு சரியான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 தான். ஏன்னா 26 அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். 25ஆம் தேதி ஆரம்பிக்கிறது வந்து தைப்பூசத்துக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது பிப்ரவரி 12 தைப்பூசம் வருது. பிப்ரவரி 11 மதியத்துக்கு மேலேயே பூசம் நட்சத்திரம் வந்து ஆரம்பிச்சிடுது. ஸோ இதை கணக்கு வச்சு தான் நிறைய பேர் வந்து 25ஆம் தேதி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் பூசம் நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்களால் விரதத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதில் 2 நாள், இந்த ஆண்டு வந்து 2 நாள் 2 பட்டு வர்றதால பூசம் நட்சத்திரம், இது ரெண்டுமே உகந்த நாட்கள் தான். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. 25 ஆரம்பித்தாலும் சரி, 26 ஆரம்பித்தாலும் சரி, உங்களுக்கு உகந்த நாள் தான். இதில் ஒரு சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க, கரி நாள் வர்றதால, அதாவது 26 கரி நாள் வர்றதால நாங்கள் அன்னைக்கு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயிலும் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி உங்களுக்கு கரி நாளில் ஆரம்பிக்க முடியாது அப்படிங்கிறவங்க கூட 25வது நாள் புதன்கிழமை, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீங்கள் தாராளமாக ஆரம்பித்து வழிபாடு செய்யலாம். இல்லை நம்ம வந்து தைப்பூசம், அதாவது வியாழக்கிழமை கணக்கு வச்சு தான் பூசம் நட்சத்திரம் நாங்கள் கோவிலுக்கு போய், ஏன்னா ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு அந்த 2 பட்டு வர நாளில் ஏதாவது ஒரு நாள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கு ரொம்ப சிறப்பான அபிஷேக வழிபாடெல்லாம் நடக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. மிக முக்கியமாக இறைவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு பால் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பால் அபிஷேகத்துக்கு வந்து நம்ம பால் வாங்கி தர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பால் குடம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க, காவடி எடுக்கிறேன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் இன்னைக்கு அப்படிங்கிறதால முருகப்பெருமானுக்கு நிறைய வேண்டுதல்கள் வந்து பக்தர்கள் வைப்பாங்க. அதுல விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்று பால் குடம் எடுத்து வழிபாடு செய்யறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி வாழ்க்கையில முருகப்பெருமானை நம்பி அவன் திருவடி சரணடைஞ்சு, முருகா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, நீ பார்த்துக்கோ, எனக்கு என்னன்னே தெரியல, மனசு குழப்பமா இருக்கு, நீ வா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா முருகன் வருவான். நான் ஏன் இதை அடிக்கடி உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, மனசுல ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் என்னால் கோவில் போக முடிஞ்சாதான் நான் போவேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் நினைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போக முடியாது. நம்ம பூஜை அறையே கோவிலாக இருக்கும்போது நம்ம மனசில் என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப குழப்பமா இருக்கும், ஏதாவது ஒன்று நினச்சி சில நேரம் மனுஷனுக்கு அப்படி தோணும். எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட ஏதோ ஒரு பிரச்சனை என்னன்னே தெரியாமல் மனசு ஒரு மூலையில் போட்டு உறுத்திட்டே இருக்கும். வாழ்க்கையே ரொம்ப ட்ரையாக போகிற மாதிரியெல்லாம் இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை மனசில் போட்டு குழப்பிக்கின்னு நம்மளும் சந்தோஷமாக இல்லாமல் சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷப்பட விடாமல் ஒரு மாதிரி ரொம்ப கவலையாக இருக்கும்போதெல்லாம் முருகன் கிட்ட போயிட்டு உக்காந்துட்டு, முருகா என்னன்னு தெரியல, என் மன நிலைமை இப்படி இருக்குது, என்ன காரணம்னு கூட எனக்கு புரியல, நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். முருகன் கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பூஜை அறையில் உட்காந்து அவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி பேசிட்டு வந்துடுவேன். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். நான் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவேன். அந்த அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் ஏதாவது ஒரு மூலையிலேருந்து கிடைக்கும், இல்லை அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்கிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் என்னோட முருகன் எனக்கு கொடுத்துருக்கார். அதனால தான் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட அதை சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ரொம்ப அழகாக நம்ம வீட்டில் பூஜை எல்லாம் முடிஞ்சது. பிரம்ம முகூர்த்தத்திலேயே பூஜை முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதால இன்னும் ரொம்ப கூடுதல் சந்தோஷம். இன்றைக்கி நிவேதனம் வந்து பழம் தான் வச்சுருந்தேன். மாலை நேரத்தில் ஈவினிங் பூஜை பண்ணும்போது வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வாங்கி ஏதாவது பிரசாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழம் மட்டும் வச்சு இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சிட்டேன். முருகனுக்கு அபிஷேகம் செய்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா 7 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும் மற்ற தெய்வங்களுக்கு அபிஷேக வழிபாடு செஞ்சுருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.